மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மிதுன ராசிக்காரர்கள் இவங்க வந்து மன அழுத்தத்திற்கு ஆளாக்கக்கூடிய எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இதிலிருந்து எப்படி வெளியே வராங்க அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு காரணத்தினால ஒரு உறவை மிதுன ராசி நேயர்கள் பிரிகிறாங்க, அதாவது அதாவது ஒரு சூழல், ஒரு காரணம் அப்படிங்கிறது அது உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், முன்ன பின்ன தெரியாதவங்களா திடீர்னு பழகுன ஒரு காதலாக இருக்கலாம், இல்லை ஒரு கல்யாண வாழ்க்கை இருக்கலாம், அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையாக இருக்கலாம், அவங்க தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், அவங்களோட தொழில் கூட்டாளிகளாக இருக்கலாம். இது வந்து ஒரு தொடர்பு சங்கிலியான ஒரு அந்த வாழ்க்கையில் ஒரு சில நபர்கள் அதிகமாக மனக்காயங்களுக்கு, அதிக மன அழுத்தங்களுக்கு, அதிக துன்பத்திற்கு நம்ம ஆளாகக்கூடிய சூழல் வருது. இது எல்லாமே ஜோதிடத்தில் சம்மந்தம் இருக்குது. கிரகங்களோட அமைப்பு தான் இந்த பிரிவுக்கான காரணம். பிரிவில் பல வகை இருக்குது. மரணம், முக்தி, மோட்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வாழ்ந்துக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டே இந்த உலகத்தில் நல்லது பண்ணிட்டு நம்பிக்கையாக இருந்துட்டு எல்லா அன்பையும் பாசத்தையும் கொடுத்துட்டு அவங்க கண்ணு முன்னாடி இருந்துக்கிட்டு ஆனால் அவங்கள்ட்ட பேச முடியாத ஒரு சூழலில் வாங்க வாழக்கூடிய ஒரு துடிப்பு இருக்கே, அதை பிரிவுன்னு சொல்கிறோம். தி திரும்ப சேருவோமா, சேர மாட்டோமா, இது எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு தவிப்பு இருக்கே, அதை மன அழுத்தம்னு சொல்கிறோம். திரும்ப சேர்ந்தாலும் பழையபடி உண்மையாக இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கே, அந்த சந்தேகத்தை மன அழுத்தம்னு சொல்கிறோம். திரும்ப சேர்ந்ததுக்கப்புறம் எப்படா இது உடஞ்சி போக போகுது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கே, அதை மன அழுத்தம்னு சொல்கிறோம். ஆக இத்தனைக்கும் தொடர்பு கிரகங்களால் தான் ஏற்படுதுங்க அப்படின்னு ஜோதிடத்தில் துல்லியமாக சொல்லப்படுது. எத்தனை மனநல மருத்துவத்தை பார்த்தாலும் சரி, எத்தனை தூக்கு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, தன்னை ஆஸ்வாசப்படுத்துறதுக்கு எத்தனை உறவுகளை தேடி போனாலும் சரி, நவ கிரகங்களினுடைய அனுகூலமும் தெய்வத்தினுடைய அனுகூலமும் இருந்தால் மட்டுமே ஒருத்தர் பிரிவு அப்படிங்கிற துக்கத்திலிருந்து மன அழுத்தத்திலிருந்து பூரணமாக வெளியில் வர முடியும். அதில் மிதுன ராசிக்காரவங்க அவங்களினுடைய ராசிக்குரிய கிரகம் வந்துட்டு புதன் பகவான். கால சக்கரத்தினுடைய மூன்றாவது ராசின்னு சொல்லப்படுது மிதுன ராசி. அதாவது மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. எண்ணம், செயல், சொல் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் கொண்ட ராசி மிதுன ராசி. அந்த புதனோட அமைப்பு இருக்கிறதுனாலேயே என்னவோ இவங்களோட பக்கத்தில் நின்று பேசினாலே ஒரு பாதுகாப்பு உணர்வு, இவங்க இருக்காங்க, இவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை இவங்கள்ட்ட இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது சீரியஸ்னு சொன்னால் அக்கறை காட்டுவாங்க. அதே நேரத்தில் ரொம்ப ஒரு மாதிரி மனசு காயப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கவே மாட்டாங்க. அது ஒரு நகைச்சுவை உணர்வோட சரியாக நம்ம கையை மீறி போகும்போது பேசி சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு குணத்தோட எவ்வளவு பெரிய சட்ட சிக்கல்களையும் கணக்கு போட்டு துல்லியமாக அதிலிருந்து சாதுரியமாக வெளியில் வர்றதுக்கான அத்தனை நுட்பங்களையும் புதன் இவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஆனால் அப்படிப்பட்ட ஆட்களுக்கே அதிக பாசம் வச்சதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த பிரிவிலிருந்து வெளியே வரும்போது கண்ணீர் வராது. சொல்லுவாங்க இல்லையா, மிதுன ராசிக்காரங்க ஒருத்தர் மேலே பாசம் வச்சு அந்த பாசத்திலிருந்து அந்த நட்பிலிருந்து அந்த உறவிலிருந்து வெளியில் வரும்போது மனசில் கண்ணீர் வராதுப்பா. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் தாயே வரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னோட உணர்வுகளை, எண்ணங்களை, ஏன்னா இது வந்து தபால் ராசின்னு ஒரு பேர், தூது ராசின்னு ஒரு பேர், ஒரு குடும்பத்துடைய இணைப்பு ராசின்னு பேர். மிதுன ராசி இழந்த உறவுகளையும் குடும்ப உறவுகளையும் இழந்த நட்புகளையும் பிரியக்கூடிய நட்புகளையும் பிரிந்த நட்புகளையும் மறுபடியும் ஒரு இணைக்கக்கூடிய ஒரு தூது ராசி அப்படின்னு பேர். அதனால தான் காலச்சக்கரனுடைய மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஆண் பெண் இணைவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அந்த மிதுனத்திற்கு இருக்குது. அதனால எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு குடும்பத்தையும் எங்களுக்கெல்லாம் பிரித்து பார்த்து பழக்கம் இல்லையா, இணைச்சு பார்த்துதாயா பழக்கம் அப்படின்னு சொன்னால் அது மிதுனம். ஆக அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பிரிவு வருது அப்படின்னா சொல்கிறதுக்கு பல ஜோதிட காரணங்கள் இருக்குது. அந்த பிரிவை இவங்க எப்படியெல்லாம் சமாளிப்பாங்க, அதிலிருந்து எப்படியெல்லாம் வெளியில் வரப்போகிறாங்க, அந்த பிரிவில் வெளியில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வினுடைய சூட்சமம் என்ன, இதை செயல்படுத்தக்கூடியது தான் நவக்கிரகங்கள். மிதுன ராசிக்காரங்க இவ்வளவு பாசமாக இருக்குன்னு சொல்றியேம்மா, ஆனால் அதுவே ஒரு பிரிவுன்னு வரும்போது அந்த துக்கத்தை வார்த்தைகளால் சொல்ல மாட்டாங்க, ஸ்டேட்டஸில் தான் காட்டுவாங்க. அதாவது மிதுன ராசி இரட்டைத்தன்மை கொண்ட ராசி, புதனினுடைய அம்சம் பெற்ற ராசி. எந்த ஒரு சோகத்தையும் வந்து அவங்க இன்னொருத்தவங்களினுடைய வார்த்தையினால் நம்மளோட பேச்சினால் காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற உள் மனசு அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குங்க. மிதுனத்தோட சோகம் அப்படிங்கிறது மறைக்கப்பட்ட கண்ணீர் கதை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் வந்து சிரிச்ச முகம், அது தன்னோட கஷ்டத்தை வந்து காட்டாத ஒரு தன்மை, பெருந்தன்மையாக மன்னிக்கிற குணம். அதை விட ஒரு பெரிய நுட்பம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு உறவையோ ஒரு நட்பையோ விட்டு விலகும்போது அவங்களுக்கே தெரியாமல் அழகாக அதை எப்படி சொல்கிறது, அந்த தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டியும் ஒட்டாத மாதிரி அவங்கள காயப்படுத்தாமல் விலகிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த ராசியோட பெருந்தன்மை, பெரும் கருணை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் முதல்ல வந்து ராசியாதிபதி புதன் பகவானே.
இவங்களுக்கு ஒரு முக்கிய விஷயத்தை கொடுத்துட்றாரு. வார்த்தைகளால் கூட காயப்படுத்தாத மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரிவு ஏன் வருது? நிச்சயமாக வார்த்தைகளால் மட்டும் இல்லைங்க, தன்னோட செயலால் கூட யாரையுமே காயப்படுத்திடக்கூடாது. தன்னோட பேச்சு ஒரு நாளும் இன்னொருத்தரோட மனசை பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு புதன் வந்து இவங்களுக்கு பேச்சுக்குரிய கிரகம் இல்லையா? அதாவது கூடுமானவர் ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்தை கூட அப்படியே நகைச்சுவையாக காமெடியாக அப்படியே கடந்து போகிறதுக்கான அறிவுரைகளை உள்ளேருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் மிதுன ராசி. அதாவது மிதுன ராசிக்காரர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த இடமே வந்து ஒரு கலகலப்பாக அப்படியே ஒரு பஞ்சாயத்து அப்படியே ஒரு சுமூகமாக முடித்த மாதிரி, அந்த வீட்டில் ஒரு சீரியஸ்னஸ் அப்படியே குறைஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவார். காரணம், இவரோட ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியாதிபதியாக சுக்கிர பகவான் வந்து அவரே பன்னிரெண்டுக்குரிய விரையாதிபதியாகவும் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன்னா சந்தோஷம், சுக்கிரன்னா மகிழ்ச்சி. ஒரு வீடு இருந்தால் வீட்டுக்குள்ளே அப்படியே சில்லற காசு சலசலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்யா அப்படின்னு நினச்சா அது மிதுன ராசி இருக்கக்கூடிய வீடுன்னு அர்த்தங்க. மிதுன ராசிக்காரங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சா அது மிதுன ராசி. ஆக மிதுன ராசிக்காரர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களை பிரியணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, நண்பர்களையும் பிரியணும்னு நினைக்கிறது இல்லை, எந்த தொழில் பார்ட்னரையும் பிரியணும்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னா நாங்களே இணைப்பு ராசி, தனியாக மிதுன ராசிக்கு வாழ தெரியாதுங்க. மிதுன ராசியோட உணர்வுகளையும் அவங்களோட மதிப்புகளையும் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் ஒரு ஒருத்தவங்க மதிக்கிறாங்கன்னு சொன்னால் மிதுன ராசி அவங்களோட இரட்டையர்கள் போல ஒட்டிக்குவாங்க, ராமன் லக்ஷ்மணன் போல ஒட்டிக்குவாங்க. ஏன்னு சொன்னால் தன்னில் பாதி ஒருவர் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் பாருங்கள், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி, அவங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுகிற மாதிரி, அவங்களோட சிந்தனைகளை மதிக்கிற மாதிரி ஒரு உறவு கிடைச்சா, ஒரு கணவன் அமைஞ்சா, ஒரு வாழ்க்கை அமைஞ்சா அந்த மிதுன ராசிக்காரர்கள் தன்னில் சரிபாதி தனக்கு என்ன இருக்கோ அது அத்தனையும் தன்னோட துணைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா அது மிதுன ராசி. அதனால தான் இது காற்று ராசி, ஆண் பெண் இணைவு ராசி, தூது ராசி, பிரிஞ்ச குடும்பத்தை இணைக்கும் ராசி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பேசுனா பிடிக்காதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசுறதுனா என்ன அர்த்தம்னா, எப்போ பார்த்தாலும் இவங்கள்கிட்ட வந்து ஃப்யூச்சரை பற்றியே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மிதுன ராசிக்காரர்களுக்கு பிடிக்காது. அப்புறம் என்ன பண்ணுறீங்க, எப்போ வீடு கட்ட போகிறீங்க, எப்படி வட்டி வாங்க போகிறீங்க, எப்படி கல்யாணம் பண்ண போகிறீங்க, பிள்ளைக்கு எப்போ, பிள்ளைகளோட பிள்ளைக்கு எப்போ பிள்ளை பிறக்க போகுது, எப்படி பேத்திக்கு பேர் வைக்க போகிறீங்க, எப்போ பேர் கிடைக்க போகுது, இப்படி சொல்லிட்டு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி சின்ன வயசில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கூட அடுத்தது என்ன படிக்க போகிறீங்க, போன செமஸ்டரில் எப்படி இருந்துச்சு, அரியர்ஸ் எல்லாம் இவ்வளவு கிரியேட் பண்ணிட்டீங்களா, இப்படி தொண தொணன்னு கேள்வி கேட்டுட்டு ஏதோ இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு அறிவுரையும் சொல்கிற மாதிரியான ஆட்களை மிதுன ராசிக்காரர்கள் போதியா உன் பஞ்சாயத்து, ஏற்கனவே என் பிரச்சனையே இங்கே ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வந்துடுவாங்க. அடுத்தது மிதுன ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து ஏழுக்குரிய, அதாவது தொழில் ஸ்தானாதிபதியாக வர்றாரு. மிதுனத்திற்கு புதன் அம்சம். குரு பகவானை வந்துட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா பகை கிரகம்னு சொல்கிறோம். உபயத்துக்கு மறு உபய ஸ்தானாதிபதி, கேந்திர அதிபதியை தோஷத்தை கொடுப்பாரு ஒரு அமைப்பில் அப்படின்னு சொல்கிறான். அதுலேயும் மிதுன ராசிக்காரர்கள் அந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, வேற ஒன்று இருக்கு இல்லையா, மிதுனத்திற்கு ஆதீக கிரகமான புதனுடைய ரேவதி நட்சத்திரம் கூட மீனத்தில் இருக்குது. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு பெரிய மனுஷங்க, பெரிய அறிவுரை சொல்லக்கூடிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், தெய்வத்தை மதித்து நடப்பவங்க. இவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப மதிப்பாங்க. ஆனால் ரொம்ப க்ளோஸாக நெருங்கும்போது அவங்க எல்லாம் ஒரு மாதிரியான ஆட்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா உன் சங்காத்தமே வேண்டாம்ப்பா அப்படின்னு பிரிஞ்சு வந்துடுவாங்க. தன்னோட நட்பு, தன்னோட நண்பன், தன்னுடைய குழந்தை, தன்னோட குடும்பத்துக்கு எவ்வளவு இறங்கி போக முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இறங்கி விட்டு கொடுத்து போவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்கக்கிட்ட ஒரு அளவுக்கு மேலே காசு பணத்தை எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களால கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதா அப்படின்னு மனக்கணக்கு தனக்குள்ளேயே போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது வந்து நடக்கவே நடக்காதுங்க. மிதுன ராசிக்காரர்கள்னால் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. எந்த விதத்துலேயும் அவங்கள குறையே சொல்ல முடியாது.
புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கார அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும், அதாவது வந்த கஷ்டத்தையும் சரி வரப்போகிற கஷ்டத்தையும் சரி எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. கஷ்டம் அப்படின்னா கண்ணீர் வடிக்கிற ஆட்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரங்க கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இவங்களுக்கு இரட்டை குணம் இருக்குது. எப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். நான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிது அப்படிங்கிறதையும் ஏற்றுக்குவோம். நான் நினைக்கிற தெய்வம் நான் நினைக்கிறத தெய்வமும் நினைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் பாடுபடவும் செய்வோம். ஸோ திட்டமிட்டு செயல்படுவோங்க. எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் வந்தால் வந்துட்டு போகுது, ஆனால் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஒரு வீட்டில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெண்களாக இருக்கட்டும் இல்லை ஆண்களாக இருக்கட்டும், அந்த வீட்டில் எத்தனை குழந்தைகள் இருந்தாலுமே இந்த குழந்தை மட்டும் தனியாக தெரியுங்க. இதனோட ஆரம்ப கால வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் இதுக்கு விவரம் தெரிய போது, இதனால் ஒரு ரூபாய் சம்பாதிக்கிற போது, இதனால ஒரு ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் வரும் பொழுது, அந்த திறமை வரும்போது, அந்த சம்பாதிக்கக்கூடிய தருணத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயம் குடும்பத்தில் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே சம்பாத்தியம் அப்படின்னு வரும்போது மடமடன்னு சொத்து சேர்ப்பாங்க. நினச்சதை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்புங்க இவங்க கிட்ட எப்பவுமே இருக்குது. நல்ல ஒரு சாமர்த்தியசாலியும் கூட. காரணம் புதன் பகவான் ராசிக்கு அதிபதிங்க. வாயுள்ள புள்ள பொழைச்சிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க புத்தியுள்ள புள்ளையும் எங்கே போனாலும் பொழைச்சிக்கோ. வாய் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டதெல்லாம் நம்ம சாதிக்க முடியுமா? முடியாதுங்க. புத்தி ஒன்று சரியாக இருந்தால் எங்கே விவரமாக பேசணும், எங்கே வந்துட்டு எதுவும் தெரியாத மாதிரி பேசணும், எங்கே எப்படி பேசணும், யாருடைய பேச்சுக்கு எப்படி வந்து நடந்துக்கணும், அந்த மாதிரி எல்லா விதமான சாமர்த்தியமும் இந்த மிதுன ராசிக்காரங்க கிட்ட அப்படியே கொட்டி கிடக்குதுங்க. ஒரு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துருச்சா கலங்கவே மாட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் சில பேர் இவங்களை வந்து பார்த்து மிரண்டு போகக்கூடிய அளவுக்கெல்லாம் இவங்களுடைய கால்குலேஷன் வந்து இருக்குங்க. நிறைய பேருக்கு வழிகாட்டியாகவும் நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. குடும்பத்தையும் சரி, கூட பிறந்தவங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டே தான் இருப்பீங்க. அவங்கள வழி நடத்திக்கிட்டே தான் இருப்பீங்க. இவங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு ரோட்டில் போகிற ஒரு ஆளையே கூட மிதுன ராசிக்காரங்களை பார்த்து ஏதாவது ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஒளி ஒளி அறிவு அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குதுங்க. ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. புத்தி உள்ளவன் பொழைச்சிக்குவான் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் இருந்தாலுமே புத்தி இருந்தும் சில சமயங்களில் தோல்வி அடையிறதுக்கு மிதுன ராசி பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? வெளிப்படையான தன்மை. இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? மிதுன ராசியை எதிர்த்தால் மரணம் நிச்சயம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த யமனையே மிஞ்சக்கூடிய மகா சக்தி பெற்றவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. நூறு சதவீதம் உண்மையான கணிப்புங்க. அது என்ன அடப்போமா, அந்த பக்கம் யமனையே எதிர்க்கிற சக்திங்கிற நீ பாட்டுக்கு எதுவும் ஏற்றி விட்டுட்டு போயிடாத, நாங்களே ஆல்ரெடி மண்டை சூடு பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்கோம், பார்க்குறவங்க எல்லாமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா திமிரு பிடிச்சி சுற்றுற, பெரிய ஆள் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஓரளவுக்கு திறமை இருக்குதுன்னா திமிரா இருக்க அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த அளவுக்கு தலைக்கணம் பிடிச்சவன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுறாதம்மா. இப்படியும் ஒரு சிலர் வந்து இப்போ நினைப்பீங்க. ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சாதான் உங்களோட வாழ்க்கையை வந்துட்டு கரெக்டாக வழி நடத்திட்டு போக முடியுங்க. உங்களுக்கே உங்களை பற்றி தெரியல அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் எப்படி வழி நடத்த முடியும்? அதனால் நீங்கள் உங்கள் மேலே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வச்சா மட்டும்தாங்க நடக்கும்.
இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அஞ்சு பாடம் படிக்குது, Tamil, English, maths, science, social சயின்ஸுன்னு எல்லா பாடத்துலேயும் அந்த பிள்ளை வந்துட்டு நல்லா படிக்குமா? இல்லை, ஏதாவது ஒரு பாடத்தில் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. ஸோ அந்த பாடத்தில் இன்னொரு குழந்தை கெட்டிக்கார குழந்தையாக இருக்கும். அந்த மாதிரி தான் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரொம்ப தெளிவானவங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. எல்லா விதத்துலேயுமே ஓகே தான். இருந்தாலுமே ஒரு சில இடங்களில் நீங்கள் எங்கே சறுக்கி விழுறீங்க அப்படிங்கிறத நான் பார்த்து இப்போ சொல்லிடுறேங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் சரி செஞ்சு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. நீங்கள் திறமைசாலி, அதனால் திரு திமிரா தெரியலாமே, ஒன்றும் தப்பு கிடையாது. திமிரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஓகே தான். மற்றவங்களுக்கு தலகணமாக தெரியுது அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சியும் உங்களினுடைய தோற்றத்தையும் அவங்களால சகிச்சிக்க முடியல. இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான், இவன் மட்டும் ஏன் இப்படி நல்லா இருக்கான் அப்படிங்கிற ஒரு பொறாமைத்தனம், ஒரு கேவலமான புத்தி தாங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த வீடியோ பதிவை கேட்டு முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் யாரெல்லாம் உங்களை மட்டம் தட்டுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ஒரு புரிதல் கிடைக்கட்டும். ஸோ இவங்களுடைய குணம் இப்படி தான், கடவுளால் கடவுளால் தான் இவங்களினுடைய குணம் வந்து இப்படி இருக்குங்க. நம்ம தான் தேவையில்லாமல் இவங்களை வந்துட்டு ஏதோ ஒரு முத்திரை எடுக்கணும், ஒரு தப்பான ஒரு பார்வையில் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு புரிய வருங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திறமைசாலிங்க தான். தான் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தனக்கு கொடுத்த வேலையை வந்துட்டு திறம்பட செஞ்சு முடிக்கணும், தோல்விங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து தொடர் தொடரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட நீங்கள் எல்லா விதங்கள்லேயுமே ஓகேங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஏன் நமக்கு வந்து சறுக்கி விழுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு புதன்கிழமையிலும் உங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை செஞ்சிடலாங்க. அது எப்படி? நவக்கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க பச்சையை வந்துட்டு அதிகமாக பயன்படுத்துங்க. முடிஞ்சுது அப்படின்னா அந்த பச்சை மரகதக்கல் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு மோதிரமாக செஞ்சு போடுறது சிறப்புங்க. அதே மாதிரி புதன்கிழமைகளில் அவருக்கு யார் நம்மளோட புதன் பகவானுக்கு தாங்க, புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை நிற பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு வெல்லம் கலந்து கோமாதாவுக்கு கொடுங்க. தேவாதி தேவர்களுக்கெல்லாம் படி எழுந்ததுக்கான சமூகம். அதன் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள், இந்த மாதிரி சகல தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க விலகி போகும். கோமாதாவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பச்சை பயிரும் வெல்லம் கலந்த அந்த உணவும் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சாதகமான பலனை வந்து கொடுக்குங்க. ஸோ அது ஒரு புறம் இருக்க, மிதுன ராசி அப்படின்னாவே இரட்டையருங்க. உங்களுக்கு நிகரே நீங்கள் தான். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு புத்தி கரெக்டாக யோசிச்சுதுன்னா, ஒரு புத்தி தப்பாக யோசித்தாலும் அந்த இரண்டு புத்தியும் வந்து பார்த்திங்கன்னா அலசி ஆராய்ஞ்சு அது சரி செஞ்சுருங்க. அப்படிப்பட்ட மனநிலையில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் புதிய கருத்துக்களை தெரிஞ்சுக்குவீங்க, புதிய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓடுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்க படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது ஒரு புக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு வண்டி வாகனத்தில் போகிறப்ப கூட அங்கே ஏதாவது ஒரு வாசகம் இருக்குது அப்படின்னா அதை படித்து வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு ஓகேவா, அதில் என்ன கருத்து இருக்குது, இப்படியெல்லாம் அலசி ஆராயக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்களாக இருப்பீங்க. இந்த ரெண்டு மூணு டிகிரி படிக்கிறது இது எல்லாமே ஓல்டு ஃபேஷன். எட்டு டிகிரி, பத்து டிகிரி, பன்னெண்டு டிகிரி எல்லாம் படிக்கல இந்த மிதுன ராசிக்காரங்க. காரணம், புதன் பகவான் கல்விக்கு அதிபதி இல்லையா? அவர் கலை ரசனை மிக்கவர். ஏதாவது ஒரு கலையில் வல்லுனராக இருந்துகிட்டே இருப்பீங்க. பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, நடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பல திறமைகளை மிதுன ராசியை பெற்றிருப்பீங்க. புகழ்பெற்ற பாடகர்கள் கூட இவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களினுடைய வாக்கு